பழைய வேலையில் உள்ள கஷ்டங்களையும் சவால்களையும் பார்க்க ஆரம்பிக்கும். உடனே உனக்கு அந்த வேலையை விட்டுவிடத் தோன்றும். பிறகு புத்த பிக்கு ராகுலுக்கு சில எளிய தியான முறைகளையும் தன்னுடைய சுவாசத்தை கவனிப்பது போன்ற மனதை ஒருமுகப்படுத்தும் வழிகளையும் கற்றுக் கொடுத்தார். தினமும் காலையிலும் மாலையிலும் சிறிது நேரம் தியானம் செய். உன் சுவாசத்தை மட்டும் கவனி. உன் மனம் அலைய ஆரம்பித்தாலும் மெதுவாக அதை மீண்டும் உன் சுவாசத்திற்கே கொண்டு வா என்று அவர் அறிவுறுத்தினார். ராகுல் அந்த புத்த பிக்கு சொன்னதை நம்பினான். அவன் தினமும் தவறாமல் அந்த தியான முறைகளை பயிற்சி செய்தான். ஆரம்பத்தில் அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவனுடைய மனம் பல திசைகளில் அலைபாய்ந்தது. பழைய எண்ணங்கள், முடிக்காத வேலைகள், புதிய ஆசைகள் என பலவும் அவன் மனதை அரித்தன. ஆனால் அவன் விடாப்பிடியாக பயிற்சி செய்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய மனதை அவன் கட்டுப்படுத்த ஆரம்பித்தான். இப்போது ஒரு வேலையை ஆரம்பித்தால் அவனால் அதிக நேரம் கவனம் செலுத்த முடிந்தது. சிறு சிறு தடைகள் வந்தாலும் அவன் மனம் உடனே அந்த வேலையை விட்டுவிட தோன்றவில்லை. அதன் பிறகு அவன் எந்த வேலையை ஆரம்பித்தாலும் அதை முழுமையாக முடிக்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொண்டான். ஓவியத்தை முழுமையாக வரைந்தான், புத்தகங்களை முடித்தான், வேலையில் பொறுப்புடன் நடந்து கொண்டான். அவனுடைய இந்த மாற்றத்தை ஊர் மக்களும் கவனித்தார்கள். அவனைப் பற்றி முன்பு தவறாக நினைத்தவர்கள் கூட இப்போது அவனை பாராட்ட ஆரம்பித்தார்கள். ராகுலுக்குள் ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறந்தது. அவன் இப்போது சந்தோஷமாகவும் அமைதியாகவும் உணர்ந்தான். தான் முன்பு இழந்த வாய்ப்புகளை நினைத்து வருத்தப்பட்டாலும் இப்போது கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் அவன் சரியாக பயன்படுத்திக் கொண்டான். இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், நம் மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களே, நிலையற்ற தன்மையே நம்மை சுய அழிவு பாதைக்கு கொண்டு செல்கின்றன. புத்தரின் போதனைகள், அதாவது சரியான மனநிலை, சரியான பேச்சு, சரியான செயல், சரியான வாழ்க்கை முறை, சரியான முயற்சி, சரியான கவனம் மற்றும் சரியான சமாதி ஆகிய 8 வழிகளை பின்பற்றுவதன் மூலம் நாம் இந்த சுய அழிவிலிருந்து விடுபடலாம். நம் மனதை நாம் கட்டுப்படுத்த கற்றுக்கொண்டால் நாம் நம்முடைய மிகப்பெரிய எதிரியை வென்று உண்மையான உள் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடைய முடியும்.